நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberuntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஏப்ரல் பதினஞ்சு முதல் ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ரிஷப ராசியினுடைய அதிபதி பதினோராம் இடத்தில் இருப்பது மாபெரும் சிறப்பு. ஆனால் ராகுவோடு இருப்பது சிறப்பல்ல. ராகுவின் பிடியில் இருக்கிறார். பன்னெண்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். பதினோராம் இடத்து அதிபதி குரு பதினொன்னில் இருக்கிறார். சூரியன் நாளுக்குடைய சூரியன் பனிரெண்டில் இருக்கிறார். பத்தாம் இடத்து அதிபதி சனி பகவான் பத்தில் ஆட்சி பீடம் ஏழுக்குடைய செவ்வாயோடு இணைந்திருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் சிறப்பாக இருப்பதால் இந்த ரிஷப ராசிக்கு இந்த வாரம் ஓரளவுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம், நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். ராசிநாதன் பதினொன்றில் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அந்த ராகு இல்லைன்னு சொன்னால் இவங்க உங்களை பிடிக்க முடியாது, அடிச்சிக்க முடியாது. பெரிய லெவலில் நீங்கள் ரீச் ஆவீங்க. அதுலேயும் இந்த இந்த லக்னாதிபதி முத பதினோராம் இடத்தில் இருந்தால் எண்ணிய செயல் ஈடேறும், தொட்டதெல்லாம் துலங்கும். கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு ரெகக்னேஷன், ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு உங்கள் திறமையை வெளிப்பாடு வெளி வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையும். ஆனால் ராகுவோடு இணைஞ்சதால் சில பிரச்சனைகள் அது ச அது சரியாக சிக்கலாக இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி ரெண்டாம் இடத்த அதிபதியும் உங்களுக்கு பதினொன்றில் தான் இருக்கார். பண வரவு இருக்குது, குடும்பத்தில் நிம்மதி இருக்குது, சந்தோஷம் இருக்குது, குதூகலம் இருக்குது. ஆனால் ராகுவின் பிடியில் இருக்கிறதால எல்லாம் இருக்குது, இருக்கிற மாதிரி தான். மற்றபடி நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார்.
வண்டி வாகனங்கள் பழசை விற்றுட்டு புதுசு வாங்குவீங்க. சொத்து பத்து, ரியல் எஸ்டேட், ரியல் எஸ்டேட்டில் வேலை பார்க்குறவங்க, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். சொத்து பத்தில், அதாவது வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, ஏதாவது ஒன்றுத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டம். பிள்ளைகளை உயர்கல்விக்கு படிக்க அனுப்பி வைப்பீங்க. அதுதான் ரொம்ப முக்கியமாக முத்தாய்ப்பான ஒரு விஷயம். கல்விக்காக நல்ல மனசு நிறைஞ்ச மனசோடு நல்ல தாராளமாக உங்களை தகுதிக்கு மீறி நீங்கள் பிள்ளைகளை படிக்க வை சந்தோஷமாக படிக்க வைப்பீங்க. இந்த நாலாம் இடத்து அதிபதி பன்னெண்டில் போய் உட்காந்துருக்கார். நாலுக்குடையவன் பன்னெண்டுனா தாய் தாய் வழி சொ சொந்தங்கள் உங்களுக்கு பகையுணர்ச்சியாக இருப்பார்கள். தாய்க்கு தேக தாயினால் செலவுகள் ஏற்படும், மருத்துவ செலவாக கூட இருக்கலாம். மற்றபடி உங்களுக்கு அஞ்சில் கேது இருக்குது. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். பிள்ளைகளுக்கு படிக்கிற இடத்துல படிப்பும் நல்லா படிப்பாங்க, ஆனால் படிக்கிற இடத்துல பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் இன்னல்கள் வரலாம். இல்லை உங்களுக்கும் அவங்களுக்கும் கான்ட்ரவர்சி வரலாம். மற்றபடி பூர்வீக சொத்தில் யாராவது ஆட்டையை போடுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. நீங்கள் வரப்பு சண்டை, வாய்க்கால் சண்டை, பங்காளிங்க சண்டைன்னு ஏதாவது ஒரு போயிட்டுருக்கோம். குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு போங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை நமஸ்காரம் பண்ணிட்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயிடத்தான் போகும். ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்களுக்கு நல்ல தகவல் கண்டிப்பாக வரும். ஏழாம் இடத்தை சனி பார்க்கிறார். அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவி உங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம், அல்லது அவங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. உடம்பு முடியாமல் போகலாம், மருத்துவ செலவு வைக்கலாம், நண்பர்கள் விரோதமாக மாறுவார்கள். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகளும் உங்களுக்கு விரோதத்தன்மையோடு இருப்பார்கள். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனைகள் வரும். மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். இந்த பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். சூப்பருங்க. இந்த ரிஷபத்தில் பிறந்த அன்பர்கள் படித்து முடிச்சுட்டு ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக வேலைக்கும் போகல, தொழிலும் பண்ணல, சும்மா உட்காந்துருக்காயா, சுற்றி சு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காயா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வராது. ஏன்னா அவன் வந்து இப்போ தொழில் ரீதியாக தொழில் ஏதாவது பண்ணலாம், இல்லை உத்தியோக ரீதியாக அவன் த என்ன வேலைக்கு முயற்சி பண்ணுறானோ அது கிடைக்கும். ஆனால் பிஸி ஆகிடுவார். இந்த ரிஷபத்தில் பிறந்த அன்பர்கள் யாரும் வெட்டியாக சுற்றிட்டு இருக்க முடியாது. நிச்சயமாக பிஸி ஷெட்யூல்.
ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இந்த ஏழாம் இடத்த அதிபதி செவ்வாய் பத்தில் இருக்கிறதால உங்களுக்கு வாழ்க்கை துணை அல்லது அவங்களுடைய உறவினர்கள் உங்களுக்கு தொழில் ரீதியாக உ உதவக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, செவ்வாய் அங்கிருந்து ஏழாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்ப்பதால் ரியல் எஸ்டேட், அதாவது நீங்கள் வீடு வாங்க, மனம் வாங்க, தோட்டம் வாங்க எது நினைக்கிறீங்களோ உங்கள் அபிலாஷை கண்டிப்பாக நிறைவேறும். சுக்கிரன் உச்ச நிலையில் இருக்கிறார், இருந்த போதிலும் ராகுவின் பிடியில் இருக்கிறார். இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை வாய்ப்பு கிடைச்சா சம்பளம் சரியாக திருப்திகரமாக இருக்காது. சம்பளம் திருப்தியாக இருந்தால் வேலை வாய்ப்பும் கிடைச்சி சம்பளமும் திருப்தியாக இருந்தால் உங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் இருக்காது. ரொம்ப உங்கள் திருப்திக்கு உங்கள் ஃபுல் விங்கில் வேலை பார்க்க விட மாட்டாங்க. உங்கள் திறமை வெளிப்பாடு ஆகாது. அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. ஏதோ ஒரு குறைபாடுகள் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு இந்த சூரியன் பன்னெண்டில் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தையால் செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி குறைவொன்றும் இல்லை. இந்த வாரம் இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக ஓரளவுக்கு கிரகங்கள் நன்மையை தரக்கூடிய அமைப்பு. தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம் சிறப்பாக இருக்குங்க. இந்த இரும்பு இரும்பு சார்ந்த துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனிஸ் வரைக்கும் சிறப்பாக சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. தொழிலாளியிலேருந்து முதலாளி வரைக்கும். இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட், நிலக்கரி சுரங்கம், அதில் வேலை பார்க்கக்கூடியவங்களும் சிறப்பாக வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு. இந்த புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த மீடியா மற்றும் ப ப பத்திரிகை துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் ஒரு பொக்கிஷமான ஒரு வாரமாக அமையப்போகிறது. நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.